டெல்லி ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக நேற்று டெல்லிக்கு வந்தேன் இன்று காலை மாண்பிகு பிரதமர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறோம் இந்த சந்திப்பு ஒரு இணைய சந்திப்பாக நடந்தது பிரதமர் அவர்களும் எங்க கிட்ட மகிழ்ச்சியோடு பேசினாரு இந்த மகிழ்ச்சியான சந்திப்பை பயனுள்ள சந்திப்பாக மாற்ற வேண்டியது மாண்பு பிரதமர் கையில் தான் இருக்கு ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு மூணு முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன் தலைப்புச் செய்திகளாக நான் சொன்னாலும் அதனுடைய சாரம்சங்களை முழுமையாக தெளிவாக எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறோம் தலைப்புச் செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்பும்போது முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு செயல்படுத்தின மாதிரியே ரெண்டாவது பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு இந்த ரெண்டாவது கட்ட பணிகளை தாமதமின்றி தாமதமின்றி மேற்கொள்வதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகளை துவக்கி பின்பு ஒன்றிய அரசோட இணைஞ்சு செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துறதுக்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இதனை ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இதுக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை

இது வரைக்கும் ஒன்றிய ஒன்றியமைச்சரவையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை இதனால் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும்னு வழங்கப்பட வேண்டும் நான் கேட்டிருக்கிறேன் செகண்டு ரெண்டாவது ஒன்றிய அரசு அறுபது விழுக்காடு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விழுக்காடு நிதியையும் அழைச்சி செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழே இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தொகையில் முதல் தவணை இதுவரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படலை இந்த திட்டத்திற்கு கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாத இதற்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியிருக்கு செயல்படுத்திகிட்டும் இருக்குது காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழிக் கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கலை எந்த ஒரு மாநிலத்து மேலேயும் மொழி திணைப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துக்கான ஷரத்து இல்லை எனவே இந்த ஒப்பந்தம் திருத்தப்படணும்னு ஒன்றிய கிட்ட சொல்லிக்கிட்டு வரோம் இந்த சூழ்நிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாமல் மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுற சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டி காட்டியிருக்கிறோம் உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படுதுன்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் மூன்றாவதாக தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்தித்து வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம் நம்மளோட பாரம்பரிய மீன்பிடிகள் மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்கப் போகும் நம்மளோட மீனவர்களையும் மீன்பிடி மீன்பிடிப்படைகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து தூண்டு கொடுத்துறாங்க இது பற்றி மாண்மிக பிரதமரிடமும் மாண்மீக வெளியுறவுத்துறை அமைச்சரிடமும் நான் பலமுறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதியும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருக்குது கடந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு நூற்றி தொண்ணூத்தொரு மீன்பிடிப்படல்களும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டு இருக்காங்க எனவே உடனடியாக நம்மளோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடிப்படங்களையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன் அடுத்த மாதம் கொழும்பில் நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி பாதித்து இதுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம் இலங்கையில் புதிய அரசு அமைஞ்சிருக்கு புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தியிருக்கிறேன் இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாணவ பிரதமர் அவர்கள் இது பற்றி விரைவாக கலந்தாலோசித்து முடிவுகளை தெரிவிக்கிறதாக உறுதியளிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டில் மக்கள் நலன் கடற்க தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிறைவேற்றுவார்னு நம்புகிறேன் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வரோம் தொடர்ந்து வலியுறுத்தப் போகிறோம் இந்த மூணு கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

டெல்லியில தமிழ்நாட்டில் இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது முப்பதுல தினத்துல வேலை செஞ்சு ஏழு பேரை படிநீக்கிறதுக்கு ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து இது சார் முருகானந்திருக்கும் இருக்கும்போது அவரோட தலைமையில வந்து அவங்க சென்னி ஸ்டில் லேபரா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கும்னு சொன்னாங்க ஆனா முருகானந்தார் போன அப்புறம் அன் ஸ்டில் லேபரா போட்டு அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க இதுக்கு நீங்க ஒரு வந்த தீர்வு கொடுத்தா அந்த ஏழு குடும்பத்தையும் காத்த அவர் பிரதமராக சந்திச்சார் நான் முதல்வர் சந்திச்ச இதுல தான் இருக்கே எல்லாம் கேட்டாரு பொறுமையா கேட்டாரு பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் இருக்கும் கொடுப்பாங்க நாற்பத்தி நிமிஷம் நாற்பது நிமிஷம் வரைக்கும் பேசி அதனால எப்படி இருந்துச்சு தெரிஞ்சுங்களோ யாரு யாரு கேக்குற இல்ல யாரு கேட்டாங்கள யாரு கேட்கறான்னு சொல்றீங்களோ அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க அது நீங்கதான் அதை திசை திருப்பி அது அவங்க கொள்கையாக இருக்கலாம் அது தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க புதுசா சூழ்நிலை அது விளக்கமாக கொடுத்துருக்குறோம் மனு கொடுத்துருக்குறோம் ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் சொன்னதெல்லாம் நான் கலந்து பேசிட்டு சொல்றேன்னு சொல்லிருக்க திமுகவா தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காதீங்க இல்ல இல்ல இல்லை கா எதிர்த்து இருக்கிறோம் தவறு அண்ணா செய்தி திரு சொல்லாதீங்க ஆ இல்லை நீ தொடர்ந்து இதே சொல்லிவிட்டா தொடர்ந்து இதுதான் சொல்லுவேன் நான் ஒண்ணும் அப்படி கொடுத்தா தயாராக இருக்காது அதுக்கு வந்து கலைஞர் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு சட்டமன்றத்தை பதவி பண்ணியிருக்கிறார் ஆ அது நீங்களா பேசுகிற கருத்தை விடுங்க ஆ சட்டமன்றத்தில் தீர்மானமாக போட்டிருக்கிறோம் ஆ நான் அந்த நேரத்தில் சொல்லியிருக்கேண்ணே அவர் தொ துணிச்சலோட அவருடைய துணிகள் நாங்கள் போராட்டுறோம் நிச்சயமாக வர வரக்கூடிய காலக்கட்டத்தில் நிதி மன்றத்தில் நிதியதாக போராடி அவர் விடுதலை பெறுவார் இருக்கு கவருங்க இருக்கு நாங்கள் வந்து அப்பப்போ எங்கள் கொள்கையை விட்டு கொடுக்காம எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம் அதே நான் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் அதில் அதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க என்ன அவன் மரியாதை சந்திப்பது அவங்க என்ன என்ன சொல்கிறேன் என்ன சொல்கிறீங்க